ப்ரோ நான் இவ்வளோ நாளாக ஒரு பாட்டு குட்டியாக இருந்திருக்கேன் ப்ரோ. இப்போ தான் தெரியுது என்னோடய கேம் பிளேயா எங்கே போச்சு அப்படின்னு. இல்லை இப்போது நான் வந்து பாட்டு மாதிரி தான் ப்ளே பண்ணுறேன்.
I
ஆனால் ஏதோ கொஞ்சம் தெளிவாக ப்ளே பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகுது. இது வரைக்கும் நான் எப்படி ஆனேன்னு சத்தியமாக எனக்கு தெரில. ஒரு மாதிரி எனக்கு வீடியோ போடக்கூட அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் கன்னியாகுமரி எஃப்எஃப். உங்களுக்கு எல்லாருக்கும் என்னை வந்து தெரியுமான்னு தெரியல, ஆனால் வீடியோ பார்க்குற கொஞ்சம் பேருக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்னை கொஞ்சம் பேருக்கு இன்னும் தெரியும்னா அது ரவி ப்ரோ ப்ரோவால் மட்டும்தான். ஏன்னா ரவி ப்ரோ கூட நான் ப்ளே பண்ணி நிறைய பேர் வந்து என்கிட்ட பர்சனலாகவும் சரி தான், இல்லாமல் நான் லாபியில் இருந்தாலும் இல்லை வேறு யார் டீமில் போனால் கூட நிறைய பேர் வந்து ப்ரோ நீங்கள் தானே அது கன்னியாகுமரி ரவி ப்ரோ கூட எல்லாம் ப்ளே பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போல்லாம் எனக்கு ரொம்ப பெருமை பெருமையாக இருக்கும். மீன்ஸ் நம்ம வந்து ஓகே, நம்ம வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வீடியோலாம் போட்டிருக்கோம், ஓரளவுக்காவது ரவி ப்ரோவால் ஓரளவுக்காவது நம்ம வந்து வெளியில் தெரியிறமே அப்படின்னு நினச்சி எனக்கு கொஞ்சம் ப்ரௌடாக தான் இருந்துச்சு. ஆனாலும் சில சுச்சுவேஷன்னால் எனக்கு நிறைய ப்ராப்ளம் வந்து வீடியோலாம் போட முடியாமல் நிறைய இஷ்யூ இருக்குது, இப்போ வரைக்கும் இருக்குது ப்ரோ. அந்த இஷ்யூவே நினச்சிட்டு இருந்து இருந்து எனக்கு ஒரு மாதிரி வாழ்க்கையை வெறுத்துச்சு. சரி இனிமேல் நடக்கிற மாதிரி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மறுபடியும் ஒரு நல்ல வீடியோ, கொஞ்சம் நல்ல வீடியோ இல்லை ஓரளவுக்கு எனக்கு அப்போது அந்த அந்த மைண்ட் செட்டில் வந்து என்னால் கேம் ப்ளே வந்து பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் அந்த அளவுக்கு என்னால் ப்ளே பண்ண முடியல. ஆனால் இப்போது ஓரளவுக்கு வந்து நல்ல ஒரு கேம் ப்ளே கொடுத்து வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஃபுல்லாக கில்லு தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கில்லும் வித் போயாவும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு தான். ஏன்னா நான் வந்து கில்லே அடிக்க மாட்டேங்கிறேன் ப்ரோ. போகிற மேட்ச் எல்லாமே கில் அடிக்க மாட்டேங்கிறேன், போயா போயாவும் அடிக்க மாட்டேங்கிறேன். ஆனால் கில்லை அடிக்கவும் மாட்டேங்கிறேன். அதனால் கில் அடிச்சு ஆடணும்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஃபுல் ஃபோக்கஸாக இந்த வீடியோ ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் பேசிகிட்டே இருந்தால் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். வீடியோவை பாருங்கள், பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கலைன்னா கூட ஒரு லைக் போட்டு எனக்கு ஒரு மோட்டிவேட் கொடுங்க காய்ஸ். ஓகே.
Thanks. Need equipment.
கேட்ட புட்டு அங்கேயே இறக்கி வையா, நான் வந்துட்டு இருக்கேன். தலைவரே, சாரி தலைவரே. கேப்டன் பின்னாடி சண்டை வச்சு கேப்டன் நானு.
Help me. Thanks.
Got a gun!
Good job.
Hey, y'all, come look at this.
金を選ぶかあなたはどっち？
顔を選ぶが、
恋など愚かだ。
好きになっちゃった。
金は裏切らん。